நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் பேச போறோம். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர், வீட்டை கட்டிப்பார் திருமணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி இருக்கிறது. திருமணம் செஞ்சு வாழ்க்கையில அதிக செலவுகளை செய்ய வைக்கும் கிரக அமைப்புகள் எது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு நிறைய கடன் வந்துருச்சு, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு நிறைய சிரமங்கள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லுவா. ஏன் இந்த டாபிக் நம்ம பேசுறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த மாதிரி கிரக அமைப்புகள் நமக்கு இருந்துண்டா நாம எப்படி இந்த விஷயங்களை முழுமையா தெரிந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையில திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம செய்யறச்ச நாம எப்படி நம்மளை காப்பாற்றி கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பண்ணி பார்க்க போறோம். எப்பவுமே நம்முடைய வீடுகள்ல திருமணம் நடக்கிறச்ச நாம எப்படி சில விஷயங்களை கையாளணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். அப்ப நம்மளுடைய குழந்தைகள் ஜாதகத்திலேயோ இல்லை நம்மளுடைய ஜாதகங்கள்லயோ பார்க்கும்போது குரு கேது சேர்க்கை அப்படி இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. முதல்ல குரு கேது சேர்க்கையா நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப கவனமா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையாளணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஏற்பாடு பண்றதுக்கு முன்னாடி குழந்தைகளுக்கு வந்து நிறைய சீர்வரிசை செய்கிறோம், நிறைய வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸுரியான சில பொருட்களை தானம் கொடுக்குறோம், கார் கொடுக்குறோம், நகை விலை போடுறோம், டௌரி செய்கிறோம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் இந்த குரு கேது உங்களுடைய ஜாதகங்கள்ல இருந்தா வாக்குறுதிகளை கொடுக்கப்படாது, கொடுத்தா என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் குரு கேது இந்த சேர்க்கை இருந்தாலும் சரி, அப்படி இல்லை சந்திரன் ராகு சேர்க்கை இருந்தாலும் சரி, திருமணத்தின் போது செலவுகளை குறைச்சிக்கணும். இல்லை அப்படின்னா அந்த செலவுகளே அந்த திருமண ஒரு பிரிவுக்கு ஒரு காரணமாயிடும். அதான் இப்போ நம்ம பேச போறோம். அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா சந்திரன் ராகு சேர்க்கை, சந்திரன் கேது சேர்க்கை, இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப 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 கேர்ஃபுல்லா கவனமா கையாளணும். திருமணம் பண்றதே வந்து பார்த்தோம்னா காலத்துக்கும் அவன் நன்னா வாழணும், நன்னா இருக்கணும் அப்படிங்கிற ப்ராசஸ் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அந்த விஷயங்களை பேரண்டா எவ்வளோ பெரிய விஷயங்களை நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த விஷயம். அப்போ ஆண்கள் அல்லது பெண்களோட ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தா மிகப்பெரிய செலவாளிகளா இருப்பாங்க. யார் பெரிய செலவாளிகளா இருப்பாங்க? சந்திரன் ராகு சேர்க்கை, சந்திரன் கேது சேர்க்கை, குரு கேது சேர்க்கை, இந்த மாதிரி இருக்கிறவா பூரா எங்க செலவு செஞ்சு ஏமாந்துடுவா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இல்லைங்க என்னோட குழந்தை செலவே செய்யாதே, ரொம்ப சிக்கனவாளியா அப்படின்னு சொல்லிடுவா. ஆனா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது மட்டும் நன்னா பண்ணணும், பிரம்மாண்டமா செய்யணும். எப்பவுமே ராகு அப்படின்னா பிரம்மாண்டம், மிகப்பெரிய அளவுல செய்யணும், நன்னா செய்யணும்னு சொல்லி பெரிய அளவுல செஞ்சு பெரிய விஷயங்கள்ல மாட்டிக்குவா. அப்ப இவாள்லாம் எப்படி இருப்பா? பெரிய செலவாளியா இருப்பா. அப்ப திருமண பொருத்தம் பார்க்கும்போதே தம்பதிகள் இருவர்கிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, திருமணத்துக்கு அப்புறமே கூட இந்த தம்பதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செலவெல்லாம் சமாளிக்க முடியாமல் குடும்பத்தில் கடுமையான பிரிவு ஏற்படும். நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன். இப்போ டிவோர்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணுறாங்க, டிவோர்ஸ் பண்ணுறோன்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களால் குடும்பத்தை சமாளிக்கவே முடியல மேடம், ரன் பண்ணவே முடியல மேடம் அப்படின்னு யாரெல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் கலெக்ட் பண்ணுற ஜாதகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிரக இணைப்புகள் இருக்கிறவா மட்டும்தான் கேட்குறா, மற்றவ யாருமே கேட்க முடியல. வாழ்கிற காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த செலவுகளை சமாளிக்க முடியாமே போராடுறா. அதில் இன்னும் முக்கியமான விஷயம் யார் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இன்னும் நட்சத்திரங்கள் கூட சொல்லலாம். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா செலவுகளை செய்யக்கூடிய நட்சத்திரமா வரா. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இந்த விஷயங்களை நம்ம எடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா திருமணம் அப்படிங்கிற நீங்க டாபிக் உங்க குழந்தைகளுக்கு எடுக்கும்போது இந்த மாதிரி கிரக இணைவுகள் உங்களோட ஜாதகங்கள்ல உங்க குழந்தைகளோட ஜாதகங்கள் இருந்தால் கட்டாயமா பேரண்ட் வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இவா தான் திருமணத்துக்கு அப்புறம் பாதிக்கப்பட போறான்னு அர்த்தம். சந்திரன் ராகு அப்படின்னா சந்திரன் கேது இவெல்லாம் பார்க்கறது, ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து இருக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை கொடுக்கறது. இதுல வந்து பார்த்தோம்னா இந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்ந்து இருக்கிறவா ரெண்டு பேரும் வேலைக்கு போறான்னு வச்சுக்கோங்க, நல்லா சம்பாத்தியம் பண்ணுவா. அப்படின்னா இவங்க செலவு செய்யறதுல ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு ஒருத்தர் வீட்டுல இருந்தாங்க அப்படின்னா கட்டாயமா சமாளிக்க முடியாது. அப்ப இந்த வேலைக்கு நீ போற நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு பிரச்சனையாகி அதுவும் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய போராட்டத்தை கொடுத்துட்டு இருக்கும். நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கேன். திருமணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் வேலைக்கு போனா மட்டும்தான் இந்த சமாளிக்க முடியறது மேடம் அப்படின்னு சொல்ற ஜாதகங்கள்ல அமைப்புகள் யார் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இந்த சந்திரன் ராகு, சந்திரன் கேது, குரு கேது. கவனமா இருக்கணும். ஓகேங்களா? நிறைய ஒரு திருமணம் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு போராடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தை பண்ணி வைக்கிறோம். அப்ப திருமணத்துக்கு அப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக்கோட முதல் ஹைலைட்டே. அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா குரு கேது சேர்க்கை, சந்திரன் கேது சேர்க்கை, சந்திரன் ராகு சேர்க்கை, திருவாதிரை, சுவாதி, சதயம் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா எதையும் ஆரம்பிக்கும் போது பிரம்மாண்டமா செய்வா. முடிவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம போற நிலைய அவளுக்கு அந்த கிரகங்கள் ஏற்படுத்திடும். இப்போ பேரண்ட் வந்து பார்த்தோம்னா பேரண்டா இருந்தாலும் இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்த குழந்தைகளா இருந்தாலும் அதான் ஆண் பெண்கள் அப்படின்னு அவளும் இந்த வீடியோவை பார்த்து தன்னோட நிலைகள் என்ன அப்படின்னு புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி காய்களை நகர்த்தினா மட்டும்தான் காலத்தோட வாழ முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க திருமணத்துக்கு அப்புறம் கவனமாக செலவுகளை செய்யணும். இப்போ திருமணம் ஏற்பாடு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கல்யாணத்துக்கு பட்டுப்புடவை எடுக்கிறது, மாங்கல்யம் வாங்குறது, இந்த மாதிரி செலவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக செஞ்சுருவாங்க.
ஆரம்பத்தில் ராகு அப்படின்னா பிரம்மாண்டம், எல்லா செயல்களும் வந்து பிரம்மாண்டமாக செய்வாங்க. பட்டுப்புடவை எடுக்கிறேன், ஒரு 50,000 ரூபாயில் எடுக்கிறேன், மாங்கல்யம் எடுக்கிறோம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு 5 பொன் போடுறோம், ஒரு 10 பொன் போடுறோம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அவங்களுக்கு அந்த மாதிரி பொருளாதாரமும் கையில் இருக்கும். இது திருமணத்துக்கு அப்புறம் இது எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொடுக்கும்னு அவளுக்கு தெரியாது. அப்போ இந்த மாதிரி செலவுகளுக்கெல்லாம் வந்து நிறைய செஞ்சிருவா. அப்போ திருமணம் நெருங்க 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் இல்லாமல் கைகளில் போயிடும். அந்த நேரத்தில் வந்து பணத்துக்காக தடுமாறுவாங்க. அதுவே திருமணத்தை ஒரு சிலருக்கு தடுத்து கூட நிறுத்திடும். ஓகேங்களா? நிறைய திருமணங்கள் இன்னும் போகிறதுக்கு, நிறைய பிரச்சனை ஆகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். நம்ம புணர்ப்பு தோஷத்தை பற்றி நிறைய வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுடைய ஜாதகங்களில் சந்திரன் சனி சாரத்தில் இருக்கிறது, சனி சந்திரன் சாரத்தில் இருக்கிறது. அப்போ சனி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சாரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் சனி பகவான் இருந்துட்டாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் horoscope எடுத்து பார்த்தாவே நான் சொல்கிற விஷயங்கள் தாராளமாக புரியும். புரியிற மாதிரி தான் நம்ம சொல்லிட்டு இருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து சனிசாரம். எதெல்லாம் சனிசாரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் இருந்துட்டாலும் கடுமையான புணர்ப்பு தோஷம். நாம மேற் சொன்ன குரு கேது, சந்திரன் ராகு, சந்திரன் கேதுவோட இந்த புணர்ப்பு தோஷ கிரகங்கள் இருந்தா திருமணம் ஒரு சிலருக்கு ஏற்பாடாய் கூட நின்று போயிடும். அவா வீட்டில் போய் நீங்க சாப்பிட்டு வர்றது, நீங்க போய் அவா வீட்டில் சாப்பிட்டு வர்றது எல்லாம் நடந்து லாஸ்ட் மினிட்ல கூட யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி விஷயங்களை பேசி நிறுத்திடுவா. ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணும். நான் எப்பவுமே சொல்ற விஷயம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் அதிகமாக நான் அப்பாயின்மெண்ட்ஸும் எடுப்பேன். திருமணம் எப்படி பண்ணணும், எந்த காலகட்டங்களில் முகூர்த்தத்தை நிர்ணயிக்கணும், திருமணத்துக்கு அப்புறம் நிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாந்தி முகூர்த்தத்தை எப்படி நிர்ணயிக்கணும், இந்த மாதிரி முகூர்த்தத்தை தான் நான் அதிகமாக கையாளுவேன். என்கிட்ட பார்க்குற அப்பாயின்மெண்ட்ஸுமே அதுதான் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் எடுப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சந்திரன் ராகு, சந்திரன் கேது இந்த மாதிரி சேர்க்கை இருப்பவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பணத்தை வந்து கொடுக்கக்கூடாது. இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு திருமணம் நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அசட்டு கொடுக்கலாம், சொத்தாக கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. என் பொண்ணுக்கு வந்து நான் ஒரு அசட்டு வந்து கொடுக்குறேன், சீதனமாக கொடுக்குறேன் அப்படின்னு வந்து பேரண்ட்ஸ் வந்து முடிவு பண்ணுவாங்க. அப்போ இந்த சந்திரன் ராகு, சந்திரன் கேது சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற அசட்டோ பணமோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை எடுத்து அவங்க செலவு செய்ய முடியாத அளவுக்கு நீங்கள் கொடுக்கணும். ரீசெண்டாக ஒரு horoscope பார்த்தேன். ஒரு அசட்டு, ஒரு சொத்து வந்து ஒரு வீடு, ஒரு 50 லட்சம் மதிப்புள்ள ஒரு சொத்தை வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா சீதனமாக கொடுக்குறாங்க.
அப்போ வந்து என்ன ப்ராசஸ் வர்றது அப்படின்னா, நான் சொல்லிட்டேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சொத்தை வந்து அவங்க அனுபவிக்கிறதுக்கு மட்டும் பாக்கி இருக்கிற மாதிரி பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலவுகளை செய்யக்கூடிய கிரகங்கள். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக இந்த சொத்தை கொடுத்துட்டு இன்னொரு சொத்தை வாங்குறேன் அப்படின்னு எல்லாம் உங்ககிட்ட வந்து கேட்பா. ஆசைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய கிரக இணைவுகள். அப்போ அந்த சொத்தை விற்கவே முடியாத அளவுக்கு நீங்கள் உயில் எழுதி வச்சிடணும். நிறைய விஷயங்களை பார்க்குறேன். என் பொண்ணுக்கு அவ்வளோ சொத்து கொடுத்தேன், என் பையனுக்கு எவ்வளோ சொத்து கொடுத்தேன், எல்லாம் அழிச்சிட்டு வந்துட்டான் மேடம் அப்படின்னு சொல்லி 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 அலற ஃபேமிலியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ இந்த மாதிரி அமைப்பு உள்ள குழந்தைகளை வந்து பேரண்ட் வந்து என்ன பண்ணணும், சொத்தை விற்கவே முடியாத அளவுக்கு நம்ம எழுதி வைக்கணும். இந்த சொத்தை பேரன்கள் வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உயில் சொத்தை எழுதி வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த சொத்து உங்கள் குழந்தைகளுக்கு காலத்துக்கு நிலச்சி நிற்கும். அதுக்காக தான் இவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல திருமணத்தினால் அதிக செலவுகள் செய்து கடனாகும் கிரகங்கள் எது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம ஓப்பன் டாக்காக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி கிரக நினைவுகள் உங்களுக்கு இருந்துட்டா எப்படி திருமணத்தை அமைக்கணும், எப்படி மாங்கல்யம் எடுக்கணும், எப்படிப்பட்ட நாட்களில் பட்டுப்புடவை எடுக்கணும், எப்படிப்பட்ட நாட்களில் முகூர்த்தம் வச்சுக்கணும், எந்த மாதங்களில் திருமணத்தை அமைச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஆலோசனை பண்ணிட்டு செய்யறது எதிர்கால பிரச்சனைக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடுத்து நிற்கக்கூடிய விஷயமா இருந்துட்டு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA channel subscribe பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.